ஒரு டூ மினிட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இப்போ ஒரு டென் இயர்ஸ் சூது கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி டுவெண்ட்டி இல்லை ஒரு ஃபிஃப்டீன் முன்னாடி நான் வந்து இப்போ ஆர்ஜேவாக இருக்கும் போது எஸ்டா வந்தேன் ஒரு ஆர்ஜேவாக இருக்கும்போது வந்தேன் அப்போ என்ன ஆசைன்னா ஆர்டிஸ்ட் இங்கே வரணும்னு ஸோ ஃபிஃப்டீன் செவன்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட படத்துக்கு எம்ஐடியில் வந்து இந்த மாதிரி லான்ச் நடக்கிறது வந்து எந்த ஆர்டிஸ்ட்டுமே கொடுத்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் படித்த படிப்பு இந்த வாசல்லே விட மாட்டாங்க நான் மட்டும் இல்லை எங்கே கருணாகர் அவர் இருக்காரு ஸோ அது மட்டும் இல்லை எங்கெல்லாம் இந்த கான்ஃபரன்ஸ் ரூம் கூப்பிட்டு போய் உட்கார வச்சாங்க அங்கெல்லாம் பார்த்தா மைண்டில் ஓடுது யாரெல்லாம் இங்கே உட்காந்துருப்பாங்க இந்த இடத்துல நம்ம வந்துருப்பேன் பிஎஸ் ஆக்சுவலாக பர்சனாக சொன்னால் பிஹாப் ஆஃப் த என் பிளெஸ்ட் டு பிஹேர் தேங்க்யூ ஸோ மச் ஸோ இதுக்காக நீங்கள் இன்னொன்று கூட சொல்கிறேன் படிப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் கருணாகர்ட்ட கேட்கலாம் ஓகே ஆ எங்கள் டீம்லேயே அதிகமாக படித்தது அவ்வளவு தான் அண்ட் சூது கவன் பற்றி சொன்னால் ஆல்ரெடி ஹிட்டான மூவி எது எடுத்து திருப்பி பண்ணுறது எப்பவுமே ஒரு சேலஞ்சு ஸோ இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது இது ஒரு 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 போர்ஷன் ப்ரீக்வல் இருந்து ஆரம்பிக்குது அந்த அர்ஜுன் டேரக்டர் இந்த படத்துடைய டேரெக்டர் அவர் கதை சொல்லும் போது ரொம்ப பிடிச்சிருந்தது சி வி குமார் உங்களுக்கு தெரியும் நிறைய டேலண்டை வந்து அவர் இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு திருக்குமர் என்டர்டைன்மெண்ட் அண்ட் தங்கராஜ் சார் எங்கள் படத்துடைய ப்ரொடியூசர்ஸ் அண்ட் ஸ்வேதா எங்களோட காஸ்ட்யூம் டிசைனர் அண்ட் எங்களோட லிரிசிஸ்ட்டு லாவர் கொஞ்சம் முன்னாடி இவர் தான் சேம் பாட்டு எழுதுன அவரு தேங்க்யூ பிரதர் அப்புறம் கவி அண்ட் இவரை தெரியும் உங்களுக்கு கராத்தே கார்த்திக் ஆமாம் சுமிதா எங்கள் படத்தில் ஹீரோயினாக நினைக்கிறாங்க அண்ட் படத்தில் மியூசிக் டிராக்டர் எட்வின் வெரி டேலண்டட் நீங்கள் ஃபியூச்சரில் பார்ப்பீங்க நல்ல படங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறாரு அடுத்தது அவரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம் அண்ட் பல்லா அர்விந்த் இவங்களாம் எங்கள் படத்தை எங்க கூட நடிச்சிருக்காங்க ஸோ என்னென்னா படமே ரிலீஸ் ஆகலாம் அதுக்குள்ள இங்கே பேசுகிறத பார்த்தா ஏதோ சக்ஸஸ் மீட்டில் இருக்கிற மாதிரி தெரியும் இல்லை அதுக்கு காரணம் நாங்கள் இல்லை நீங்கள் தான் உங்களோட ரிசப்ஷன் தான் வெரி ஹாப்பி அந்த வேறு கேள்வி இருக்கா ஆனால் சூதுகாவம் டீம்னாலே ஒரு ஃபன் பேக்டு டீம்னு எல்லாருக்குமே தெரியும் அது ஒரு கிரேசி கிட்னாப்பிங் டீம் அதில் உள்ள எல்லா என்டர்டைன்மெண்ட் தெரியும் ஸோ உங்கள் உங்களோட எல்லா கேரக்டர்ஸுமே ஒரு மெயின் மோட்டிவே என்டர்டைன்மெண்ட் தான் ஸோ உங்களோட யூனியன் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க இப்போதான் சொன்னது இந்த கேரக்டர் வைஸ் சொல்லுங்க கேரக்டர் ஓ கேரக்டர் வைஸா கேரக்டர் வைஸ் என்னன்னா அது வந்து இப்போ சொல்ல முடியாது அது உங்களுக்கு காலேஜில் சொல்லவே முடியாது ஏன்னா எப்பவுமே ஃபுல் டைட்டாக இருக்கும் ஒரு கேரக்டர் அவரு ஸோ அதனால இன்னைக்கு நல்ல நல்ல ப்ரொஃபஸர்ஸ்லாம் இருக்காங்க இதுக்கு நம்ம அதை பற்றி ஆனால் இந்த காலேஜ்லேயும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த காலேஜ் தானா அப்படின்னு ஒரு டவுட் வருது எனக்கு ஏன்னா நைட்லேயே இந்த இருட்டில் கூலிங் கிளாஸ் போட்டு நம்மளை பார்த்துட்டு இருக்காங்கன்னா உண்மையிலே ஆ த அப்புறம் தப்பான சே பிரதர்ஸ் அந்த பேனருக்கு ரொம்ப நன்றி ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதி ஓகே தேங்க்யூ தேங்க்யூ லவ் யூ தேங்க்யூ சார் அப்படியே ஐயோ ரிலீஸ் பண்ண சொல்லிட்டா டிஜே அண்ணா போட்டு வர உடனே திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறேன் நாங்க ஏன் இவ்வளவு நாளா பேசுறோனா பாட்டு இன்னும் ரெடி ஆகல ஓகே அதான் புரிஞ்சச்சா நீ தெரிஞ்சி இப்ப ரெடி ஆயிடுச்சு நினைக்கிறேன் என்ன பா ரெடி ஆயிச்சாமா கன்சோல்ல இருந்தே கை காட்டுங்க லைட் கிட்ட இருந்தே அடிங்க பா ஆ ஓகே ரெடி ஆயிடுச்சு நம்ம இப்ப பார்க்கலாம் ஓகே थैंक यू थैंक यू थैंक यू थैंक यू பாட்டு புடிச்சிருக்கா

பிரபுதேவா மாஸ்டர் மைக்கிள் ஜாக்சனுக்கு அப்புறம் எந்த ஸ்டேஜ் போல என்னதான் டான்ஸ் ஆட சொல்றாங்க அது என்னன்னு அது என்னன்னே தெரியல அந்த டான்ஸ் ஏன்னா கிளாசிக்கல்ல நமக்கு ஸ்ட்ராங் அண்ணா உங்க பரதநாட்டியத்துக்கு இங்கே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கண்ணா இல்லை டான்ஸ் முன்னாடி நான் இங்கே இருக்கிறவங்க ரெண்டு வார்த்தை பேச சொல்றேன் ஃபர்ஸ்ட் கருணாகரன் பிரதர் ஹாய் ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில் நான் நானும் ப்ளஸ் டூவில் வாங்கின மார்க்குக்கு எம்ஐடி கேம்பஸ் பக்கமே அலோவ் பண்ண மாட்டாங்க என்னென்னா பட் இன்னைக்கு இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் சூதுகோம் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி பிடிச்சிருச்சோ அதே அளவு டபுளாக சூதுகோம் டூ என்ஜாய் பண்ணுவீங்க இதில் காமெடி நிறைய இருக்குது ஸோ இந்த சம்மர் ரிலீஸ் ஆகிடும் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ நெக்ஸ்ட் ஆஃப்கோர்ஸ் நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க மேடம் இப்போ தான் வந்து கண்ணாடியெலாம் கழிட்டு பார்க்குறாங்க мотрите transformer Teru இதியே மாSen corporationsartet் மிட் Airlitness acciக்கச் ABS நீக்கலும் dir வாசு oysters ் ஆ நான் பண்ணிருக்கேன் ஹாய் என் பேர் எட்வின் இது என்னோடய டெபியூ ஃபிலிம் ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எம்ஐடி இன்ஸ்டியூஷனுக்கு வந்து எங்களுடைய ஃபர்ஸ்ட் திங்கில் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப பெருமையாக இருக்குது ஐ திங்க் இந்தியாஸ் கிரேட்டஸ்ட் மைண்ட்ஸ் ஆர் கம்மிங் ஃப்ரம் ஹியர் ஸோ இந்த இடத்துக்கு இந்த கூட்டத்தில் இருக்கிற யாரோ ஒரு சேர்ந்து திருப்பியும் வருவீங்க கண்டிப்பாக ஸோ ஐ யூ ஆல் ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் ஆர் நாட் த சேம் வந்து நானும் ஸோ ஸோ வர முடியல ஐ டு சிங் லைன்ஸ் பாட்டை இப்போதான் எதிரிலேயே இருக்கான்

ವಿಷ ದೂರೋಳಗ ಇಷ್ಟೋ ಇರತಾ ಕೂಡ ಪಳಗ ಇಲ್ಲ ವಲಗು ವಾ ಕೂಡ ಉರವೇ ಕಷ್ಟ ಓಡೋ ಪರವೇ ಓಡೋ ಪ वी आर नॉट द सेम वी आर नॉट द सेम बोथ आर नॉट द सेम अब वी आर नॉट द सेम थैंक यू थैंक यू थैंक यू बाय थैंक यू थैंक यू सो मच बहुत संतोष था थैंक यू थैंक यू सोलो कराटे कार्तिक आंगे சொல்ல கோதி கோதிக்காச்சா சொியம எனக்கு சூப்பர் ஸ்டார் இருக்கும் அகில உலக சூப்பர் ஸ்டார் எனக்கு பிடிச்ச ஒரு வித்தியாசம் இருக்கு அது என்னன்னா சூப்பர் ஸ்டார் வந்து ஆன்மீக பாதை அகில உலக சூப்பர் ஸ்டார் வந்து அன்பு கலந்த அராஜக பாதை ஏன்னா ஒரு சீரியஸான சீக்வன்ஸில் நம்ம ஏதாவது தத்தி புத்தி ஏதாவது ஒரு பெர்ஃபாமன்ஸ் பண்ணலாம் கொஞ்சம் மெல்டெல்லாம் பண்ணலான்ட்டு வந்து அவர்கிட்ட வரும்போது அசால்ட்டாக ஏதாவது ஒரு டைலாக் வந்து ஃபன் பண்ணிவிடுவார் நம்ம அதை மைண்டில் ஏற்றினோன்னா அடுத்த சீன் வந்து பண்ண முடியாது திருப்பி மோர் போயிட்டே இருக்கும் அதனால் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து நடிச்சது என்னை பற்றி பெருமையாக பேசுகிறீங்கன்னு நினச்சேன் அப்புறம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருணா சார் கிட்டே வந்து பெயினாக இருக்கா தண்ணி குடிச்சிங்களா அப்படின்னு வந்து மோட்டிவேட் பண்ணார் தேங்க்யூ சார் கருணா சார் மூவி வந்து ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் வேற லெவலில் இருக்கும் நீங்கள் அப்படியே இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி சிரித்து சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க இவ்வளோத்தையும் படைச்சிட்டு ரொம்ப சைலண்ட்டாக எனக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒரு தரகா இருப்பாருங்க அவர் தான் எங்கள் தலைவர் டேரக்டர் அர்ஜுன் சார் ஒரு சின்ன ஆர்டிஸ்டையும் மேடை ஏற்றி பேச வச்சு அழகு பார்க்கிற எங்க புரொடியூசர் சிவி குமார் சார் மற்றும் தங்கராஜ் சார் தேங்க்யூ சார் அப்புறம் இன்னைக்கு விழாவின் நாயகன் மியூசிக் டைரக்டர் எட்வின் சார் பிஜிஎம் வேற லெவலில் இருக்கும் அது கேட்கும் போதே நம்மளுக்கு வந்து நம்ம எந்திரிச்சி ஒரு ஒரு பரபரப்பாக ஆகிடுவோம் ஆக்சுவலாக மூவியே வந்து ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அதுக்கு அழகுக்கு அழகு சேர்க்குற விதமாக அவர் பிஜிஎம்லாம் வந்து கொடுத்துருக்காரு தேங்க் யூ சார் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் பிரதர் கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுக்கங்க ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு சிங்கலே பண்ணியிருக்கோம் தான் ஆடியோ லான்ஸ் இருக்குது படம் இருக்குது கண்டிப்பாக சார் கண்டிப்பாக இருக்கு ஓகே தேங்க்யூ ஸோ வித் போபேஷன் அஞ்சு கொயின் கால் டைரக்டர் அர்ஜுன் ஓகே அவதான் அவரோட ஏ டான்ஸ் சரிப்பாங்க ஆமாம் அப்போ பேசலாம்ப்பா ஹாய் ஹாய் யூ டீ அதாவது நீங்கள் நான் பேசுறதுக்கு எதுவும் பிச்சை வைக்கல மேக்ஸ் மேக்ஸிமம் எல்லாமே தரத்தை சாரு எல்லாமே பேசியிருக்காங்க நீங்கள் எல்லாம் தேட்டருக்கு படம் பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா எண்டர்டெயினராக இருக்கும் ஃபேமிலியோடய படம் பாருங்கள் தேங்க் யூ சார் ரியலிஸ்டிஸ்டு ஆ இந்த பாட்டோட பாடலாம் சரியா லாவா ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் காலேஜ் மேடையில் நிற்கிறேன் காலேஜ் பண்ணிக்கும் போது கல்ச்சுரல் நிறையா இன்டர் காலேஜ் கல்ச்சுரல்லாம் கலந்துக்கிட்டு பர்ஃபாமன்ஸ் பண்ணதோடு சரி இன்னைக்கு ஒரு சீஃப் கெஸ்டாக நிற்கிறோம் அந்த இடத்துல பாட்டை ரசிச்சிங்களா இதுக்கு முன்னாடி லாலா ஹார்ட் நிக்காலான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு எழுதியிருந்தேன் சிவாஜி ஹர்ஷவர்தன் அந்த பாட்டை எப்படி வெற்றி அடை வச்சீங்களோ அதே மாதிரி இந்த விஆர் நாட்டு சேமும் வெற்றி அடைவிங்க ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் சார் சார் ப்ரொடியூசர் எங்களுடைய ப்ரொடியூசர் ரொம்ப முக்கியமான பாய் தான் எல்லாருக்கும் வணக்கம் சூரியகமன் டூ அந்தம் சீனிவாஸ் மற்றும் சிவி குமாரா சேர்ந்தவர்கள் எல்லோரும் சேர்ந்து தயாரித்து இந்த படத்தை சூதுகவம் ஒன்று எந்த அளவுக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்த்தீங்களோ அதை விட ரெண்டு வடங்கு சூதுகவன் டூ வந்து உங்களை வந்து மகளுக்கும் நினைக்கிறேன் எல்லோரும் வந்து தேட்டரில் வந்து இந்த படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அடையிறது தேட்டரில் வந்து படம் பார்க்கணும்னு நம்மளை எல்லாரும் விரும்பி கேட்குறேன் தேங்க்யூ தேங்க்யூ

ఇర్ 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 ఓహ్ రొనికం నెంబర్ కావి ఆ మనం నరక తోనిగా వీళ్ళ నాటకాలు பார்த்து జనరల్ రిస్పాన్స్ అలా తెలుసుకునే సపోర్ట్ థాంక్యూ అలోయ్ మైటీ డైరెక్ట్ అవై எல்லா பிராண்டுக்கும் அம்பா நம்ம அழிய அகில சூப்பர் ஸ்டார் அந்த படத்தில் இருப்பார் திஸ் மை ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தேங்க்ஸ் டு எம்ஐடி தேங்க்யூ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எங்கள் டேரக்டர் மிஸ்டர் அர்ஜுன் சார் ப்ரொடியூசர் தங்கவேல் சார் அந்த என்டையர் குரூப் எல்லாருக்கும் சிவகுமார் சார் எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்கள் தேங்க்ஸ் சொல்லும் ப்ளீஸ் சப்போர்ட் எஸ் தேங்க்யூ ஆ ஓகே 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 ஸோ இப்போ ஆக்சுவலாக இது நான் எதிர்பார்த்தே வரல பட் நான் இங்கே இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸ் இப்போ என்னென்னா நான் பண்ணுறது நீங்கள்தான் பண்ணோம் சரியா இது என்னன்னா சார் நீங்களும் தான் சார் ஆ லிரிக்ஸிஸ்ட் வாங்க டான்சர் வாங்க கார்த்திக் நீங்கள் தான் மெயினாக பண்ணியா ஹலோ ஆங்கர்ஸ் ஜாயின் பண்ணுங்க ஓகே ஃபஸ்ட் டைம் எவர் நிக்கில் சார் நான் கூட போகிறேன் அவரை மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க வாங்க பிரதர் வாங்க நான் பண்ணுற டான்ஸை கூட பண்ணீங்கன்னா போதும் அவ்வளோதான் ஓகே ரெடியா ஓகே மியூசிக் நான் ஃபஸ்ட்டு சொல்லி தரேன் அதுக்கப்புறம் நீங்களா ஃபாலோ பண்ணால் மியூசிக் பச்சை மஞ்சம் ஓகே சே ஆ ஓகேப்பா சே என்ன விட எல்லோரும் நல்லா ஆடி நல்லா டான்ஸ் ஆடினீங்களா அரிசி ஆண்டிங்களா இப்படியா மன்னிச்சு விட்டுலாம் நல்லா டீம்மு தயவு செய்து முடிச்சிங்க இந்த டான்ஸ் நீங்க போல் எங்கேயுமே பார்க்க முடியாது ஏன்னா என்னால் ஒரு தடவை தான் ஆட முடியும் ரெண்டாவது தடவை அதே சோப்பு தப்பாக வரும் ஓகே ஸோ ஒன் ஒன் டைம் ஒன் மாதிரி இது ஓகே தேங்க் யூ ஸோ மச் காயிஸ் உங்களோட தேங்க்யூ தேங்க்யூ உண்மையிலே உண்மையிலே மனசோட நீங்கள் நாங்கள் இங்கே வந்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் தேங்க்யூ எப்பவுமே ஒரு படத்துக்கு வந்து இந்த சிங்கிள் வந்து ரொம்ப முக்கியம் வி ஆர் சோ ஹாப்பி ரொம்ப பாசிட்டிவ் நோட்டோட இந்த படம் ஆரம்பிச்சிருக்கு அண்ட் வீடியோ விஷ்ஸ் அண்ட் லவ் ஆல்வேஸ் தேங்க்யூ சோ மச் தமிழ் படம் திரி வர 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 வர